அழைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எப்படி அழைக்கிறாள் என்று பார்த்தோமேயானால், பார்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே, பார்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே, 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 அனந்த பத்மநாபனே.
சொல்லிக்கொண்டு எப்படி அழைத்தார்? பார்க்கடலில் பள்ளி கொள்ளும்
பாண்டுரங்கனே,
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே,
பாண்டுரங்கனே, பாண்டுரங்கனே, அனந்த பத்மநாபனே.
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே, பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே.
அப்படி கோவிந்தா அபயமையா, கோபால சரணமையா.
கோவிந்தா அபயமையா, கோபாலா சரணமையா.
ஐயா கோவிந்தா அபயமையா, கோபாலா சரணமையா.
கோவிந்தா அபயமையா, கோபாலா சரணமையா.
என்று அம்மை பூமாதேவி, அம்மையவள் பூமாதேவி,
பூமாதேவி, பூமாதேவியா,
அழகழகாய் அழைத்திடுவாள்.
என்று அம்மை பூமாதேவி,
பூமாதேவி,
அழகுடனே அழைத்திடுவாள்.
அப்படி
என்று அம்மை பூமாதேவியா,
பூமாதேவி,
அழகுடனே அழைத்திடுவாள்.
பார்கடல் நாயகனை பரந்தாமனை கோவிந்த கோபாலனை அழைக்கிறாள் பூமாதேவி.
ஆமா.
அழைத்த குரல் கேட்டு மாயக்கண்ணன் துயிலெழுந்து வருகிறார்.
சபாஷ்.
அம்மா பூமாதேவி, என்னை அழைத்த காரணம் என்னவோ என்று எம்பெருமாள் கேட்டவுடனே பார்த்தாள் பூமாதேவி அன்னையானவள்.
பூமாதேவி, கேட்டபோது ஆமையா.
ஆண்டவா பரந்தாமா, பாதாள உலகத்திலே வாழும் அரக்கமார் தொல்லை என்னால் தாழ முடியவில்லை, ஐயனே என்னை காப்பாற்றி ரட்சிக்க வேண்டும் என்று சொன்னவுடனே பார்த்தார் பகவான்.
தாங்க முடியவில்லை பகவான். ஆமையா.
தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கராயுதத்தை எடுத்து பாதாள உலகத்திலே அப்படி ஏவுகின்ற போது அசுரமார்கள் ஆண் வர்க்கம் அழிந்து கொண்டே வருகின்றது. ஆண் வர்க்கமானது பாதாள உலகத்திலே அடியோடு அழிந்து போனது.
சபாஷ்.
ஆனால் பெண்கொடிமார்கள் தப்பித்துக் கொண்டார்கள்.
தப்பித்துக் கொண்டார்கள்.
அதில் ஒரு பெண்மணி என்ன சொல்லுவார்கள் தெரியுமா?
என்ன சொல்லுவார்கள் ஐயா?
மாயை சித்திரவீரி என்று சொல்லுவார்கள். சதன் ராட்சசி பெண்கொடியாள் மாயிழையாள் மாயிழையாள் என்று சொல்லுவார்கள்.
சொல்லுவார்கள்.
அந்த மாயை சித்திரவீரி பெண்கொடியானவள் பார்க்கிறார்.
பார்க்கின்றார்.
நமது அசுரகுலத்தை ஸ்ரீமன் நாராயணன் அடியோடு அழித்து விட்டாரே.
ஆஹா.
ஆண் வர்க்கம் அடியோடு அழிந்து போனது என்று சொல்லிக்கொண்டு மறுபடியும் நமது குலம் தலைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு யாரை பார்க்க வருகிறாள் என்று பார்த்தோமேயானால் காடு நல்ல வனம் கடந்து வாராளே மாப்பிள்ளையாள்.
சொல்லிக்கொண்டு யாரை யாரை பார்க்க வருகின்றார்? காடு நல்ல வனோ கடந்து வாராளே மாயிலையா.
அப்படி அம்மா காடு நல்ல வனம் கடந்து வாராளே மாயிழையாள்.
காடு நல்ல வனோ கடந்து வாராளே மாயிலையா.
அப்படி வந்த அந்த நாளையிலே, வந்த அந்த நாளையிலே குலகுருவை பார்த்திடுவாள்.
காடு நல்ல வனம் கடந்து வாராளே
அப்படி மாயிழையாள்,
காடு நல்ல வனோ கடந்து வாராளே.
மாயிழையாள்
அந்த அந்த நாளையிலே, அந்த அந்த நாளையிலே ஏது ஏது செய்திடுவார்.
அப்படி கட்டளை காடு நல்ல வனம் கிடந்து வனமான வனமெல்லாம் தனி கிடந்து குலகுருவான சுகராச்சாரியரை வந்து பார்க்கிறாள்.
தலை கடந்து ஆமா.
சுவாமியை நமஸ்காரம் என்று நமஸ்கரித்தார்.
ஆஹா.
சுவாமி, பாதாள உலகத்திலே பாழும் அசுரமார்கள் நமது குலமான அசுரகுலத்தை ஸ்ரீமன் நாராயணன் அடியோடு அழித்து விட்டார்.
அழித்து விட்டார் சுவாமி.
ஆண்டவா பரந்தாமா, நமது குலம் மறுபடியும் தலைய வேண்டாமா?
தலைய வேண்டாமா?
அரக்கர் குலமே அடியோடு அழிந்து போனது என்று முறையிட பார்த்தார் குலகுருவான சுகராச்சாரியார்.
சபாஷ். சரிதான்.
தேவாதி தேவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க நமது அசுரகுலம் ஆண்டு விட்டதே.
ஆமா.
உலகத்திலே தேவர்கள் ஒன்று இருந்தால்
அசுரர்கள் இருக்க வேண்டும் இல்லையா?
வேண்டுமல்லவா?
ஆமா.
இன்பம் ஒன்று உண்டுமையானால் ஏற்றம் உண்டுமையானால் அப்படி தேவாதி தேவன்மார்கள் வாழ்ந்து கொண்டிருக்க நமது அசுரகுலமும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்ன வேணுமானாலும் கேள் என்று சுகராச்சாரியார் சொல்ல பார்த்தால் இந்த பெண்கொடியான மாய சித்திரவீதியாள், சுவாமி உங்களது திருவருளினாலே எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று கேட்கிறாள்.
துன்பம் உண்டையா, இரக்கம் உண்டையா. ஆமையா சொல்லிக்கொண்டு ஆமா ஆமா கேட்கின்றார்.
பார்த்தார் குலகுருவான சுகராச்சாரியார். அம்மா மாய சித்திரவீதி, இந்த காரியம் உனக்கு கைகூட வேண்டுமையானால் மேலமலை சாரலிலே காசிவ மகாமுனிவனை சென்று பார்க்க வேண்டும்.
சித்திரவீதி, ஆமா பார்க்க வேண்டும்
நீ கேட்ட வரம் உனக்கு கிடைக்கும் என்று சொல்ல அந்த வார்த்தை காதில் கேட்டு இந்த மாய சித்திரவீதி பெண்கொடியானவள் எப்படி வருகிறாள் என்று பார்த்தோமேயானால் மேலமலை சாரலிலே, மேலமலை சாரலிலே வாராளே மாயிழையாள்.
சொல்லிக்கொண்டு ஆமா என்ன என்ன எப்படி வருகின்றார்?
மேலமலை சாரலிலே வாராளே மாயிழையாள்.
வந்த அந்த நாளையிலே, வந்த அந்த நாளையிலே மாமுனியை பார்த்திடுவார். மேலமலை சாரலை வந்தடைந்தாள். காசியோ மகாமுனிவனோ பயங்கரமான தவநிலை, பார்த்தாள் இந்த பெண்கொடியான மாயசித்திரவீரியாள்.
கடுமையான நிஷ்டை. ஆமையா,
இந்த முனிவன் பயங்கரமான நிஷ்டையில் இருக்கிறார்.
ஆஹா, நிஷ்டையில் இருக்கிறாரே.
நிஷ்டைனா சாதாரண நிஷ்டை அல்ல, யோக மகா நிஷ்டை.
அம்மா எப்படி ஐயா?
அது எப்படி என்று பார்த்தோமேயானால், யோக நிஷ்டையில் இருந்தான் காசிப முனி, காசிப முனி யோக நிஷ்டையில் இருந்த, யோக நிஷ்டையில் இருந்தார் காசிப முனி, காசிப முனி யோக நிஷ்டையில் இருந்த, யோக நிஷ்டையில் இருந்தார் காசிப முனி, காசிப முனி யோக நிஷ்டையில் இருந்த. ஆகமங்களில் சொல்லும் ஆகமங்களில் சொல்லும் அனைத்து முறைப்படி யோக நிஷ்டையில் இருந்தார் காசிப முனி, காசிப முனி யோக நிஷ்டையில் இருந்தார், யோக நிஷ்டையில் இருந்தார் காசிப முனி, காசிப முனி யோக நிஷ்டையில் இருந்தார். யோக மகாநிஷ்டையில் இருக்கிறார் இந்த காசிப மகாமுனிவர்.
ஆமா.
கண்டாள் சதன் ராட்சசி பெண்கொடியானவள்.
ஆஹா,
இந்த முனிவரை தவத்திலிருந்து கலைய செய்ய வேண்டும் அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்டு, அதாவது சாதாரணமா ஒரு மனுஷன் தூங்கியிருந்தா எழுப்ப முடியுமா?
எண்ணம் கொண்டு முடியாதையா, கோபம் வந்துடும்.
கோபம் வந்துடும்.
ஆமா.
ஆனால் இவரோ பல வருடங்கள் தவம் செய்யக்கூடிய மகாமுனிவர் அல்லவா?
ஆஹா,
முனிவரை தவத்திலிருந்து கலைய செய்ய முடியுமா?
முடியாது.
கோபம் வந்துடும்.
ஆமா, சாபம் விட்டு விடுவார்.
கோபம் வந்தால் சபித்து விடுவார் என்ற மனதிலே எண்ணம் கொண்டு முனிவரை எப்படியாவது தவத்திலிருந்து கலைய செய்ய வேண்டும் என்று சிறிதாக ஒரு நாட்டியம் ஆடுகிறாள்.
ஆமையா, செய்ய வேண்டும் என்று
எப்படிப்பட்ட நாட்டியம் என்று பார்த்தோமேயானால், ஆட்டத்தில் சிறந்தது நாட்டிய கலையே, ஆட்டத்தில் சிறந்தது நாட்டிய கலையே, ஆடுகிறாள் இந்த அபிநய சுந்தரி, ஆட்டத்தில் சிறந்தது நாட்டிய கலையே.
ஆட்டத்தில் சிறந்தது பரதக்கலை அல்லவா?
ஆமா.
அபிநயம் பிடித்த இந்த அழகு சுந்தரியானவள் அப்படி ஆடியவுடனே இவளுடைய கால் சலங்கை சப்தம் கேட்டு முனிவனோ கண் விழித்துக் கொண்டார்.
ஆமையா. ஆஹா. சபா.
பயங்கர கோபத்தில் வருகிறார்.
வருகின்றாள்.
அடியே பெண்ணை, யாரடி நீ, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம் என்று சொல்லிக்கொண்டு, யாரடி நீ இங்கு வந்தாய்?
பெண்ணை, சொல்லிக்கொண்டு, யாரடி நீ இங்கு வந்தாய்?
அடியே யாரடி நீ இங்கு வந்தாய்? உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்? உனக்கு அம்மை உண்டா அப்பன் உண்டா? உன்னை ஆதரிக்க ஆளும் உண்டா? உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்? யாரு பெற்ற பிள்ளையடி?
எந்த ஊரு எந்த தேசம் யாரு பெற்ற பிள்ளையம்மா?
அப்படி
எந்த ஊரு எந்த தேசம் யாரு பெற்ற பிள்ளையம்மா?
அடியே பெண்ணை, யாரடி நீ, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்?
ஆமா.
யாரு பெற்ற பிள்ளை, அம்மை உண்டா அப்பன் உண்டா?
சபா.
அப்படி என்று கொடுங்கோபத்திலே மகாமுனிவர் கேட்கின்ற போது பார்த்தாள் சதன் ராட்சசி பெண்குடியானவள்.
ஆமையா.
ஓடோடி சென்று சாஸ்தாங்கமாக காலில் விழுந்தாள்.
விழுகின்றார்.
சுவாமி நமஸ்காரம். எனது பெயரோ மாய சித்திரவீரியாள்.
சித்திரவீரியா.
எனது உலகமோ பாதாள உலகம்.
ஆமா.
எங்கள் குலமோ அரக்கர் குலம்.
அசுரகுலம்.
எங்களது அரக்கர் குலத்தை ஸ்ரீமன் நாராயணன் அடியோடு அழித்து விட்டார் சுவாமி.
ஆஹா.
ஆண் வர்க்கமே அடியோடு அற்று போனது.
அற்று போனது சுவாமி.
உங்களது திருவருளினாலே எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேண்டும்.
ஆமா ஆமா.
அவனை வைத்து என்னுடைய அசுர குலத்தை வளர்ப்பேன் என்று சொல்ல அந்த வார்த்தை காதில் கேட்டு காசிவ மகாமுனிவனும் இந்த மாயசித்திரவீரி பெண்கொடியாளும் அந்த கானகத்திலே அடர்ந்தவன காட்டுக்குள்ளே கணவனும் மனைவியுமாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
சொல்லிக்கொண்டு ஆஹா வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படி நாட்கள் ஓடுகின்றது, மாதங்கள் ஓடுகின்ற சமயத்திலே ஒரு சுப தினத்திலே இந்த பெண்குடியான மாயிழையாள் கர்ப்பவதியாகிறாள்.
வருடங்கள் ஓடுகின்றது. ஆஹா. சபாஷ்.
இரண்டாவது மாதத்திலே ஈருடலாக கருஜனித்தாள்.
ஆமையா. கருஜனித்தார்.
இரண்டாவது மாதத்திலே ஈருடலாய் மாற கண்டாள்.
இரண்டாவது மாதத்தில் ஈருடலை மாற கண்டார்.
ஆமா, மூணாவது மாதத்திலே முத்து போல மேனி கொண்டாள்.
மூன்றாவது மாதத்தில் முத்து போல மேனி கொண்டாள்.
நாலாவது மாதத்தில
மாதத்தில
அவள் நடையதும் தளர கண்டாள், தளர கண்டாள்.
நாலாவது மாதத்தில மாதத்தில
மாதத்தில
நடையதுவும் தளர கண்டாள், தளர கண்டாள்.
அவள் ஐந்தாவது மாதத்தில
மாதத்தில
அவள் அரை வயது சூழியானாள் சூழியானாள்.
ஐந்தாவது மாதத்தில மாதத்தில
ஐந்தாவது மாதத்தில
அரைவயிறு சூழியான சூழியானா.
ததன 60 மாதத்தில மாதத்தில
மாதத்தில
மாதத்தில
மாதத்தில
அங்கமெல்லாம் தங்க நீரோ தங்க நீரோ
ஆறாவது மாதத்தில மாதத்தில
நல்ல மாதத்தில
அங்கமெல்லாம் தங்க நிறம் தங்க நிறம்.
அப்படி
ஆறாவது மாதத்தில மாதத்தில
ஆறான மாதத்தில
அங்கமெல்லாம் தங்க நீரம் தங்க நீரம்.
நாலாவது மாதத்திலே நடையதுவும் தளர கண்டு, ஐந்தான மாதத்திலே அங்கமெல்லாம் தங்க நிறம், ஆறான மாதத்திலே அங்கமெல்லாம் தங்க நிறமாக, ஏழாவது மாதத்திலே எழுந்தரிக்க முடியாமல், எட்டாவது மாதத்திலே மாதத்திலே ஆமா மாதத்திலே அவள் கட்டுமுட்டு பருவமானாள் பருவமானாள்
ஆமையா சபாஷ். ஆமா, எழுந்திருக்க முடியாமல் மாதத்தில மாதத்தில எட்டாவது மாதத்திலே மாதத்தில
ஆமா மாதத்திலே
கட்டப்பட்டு பருவமானால் பருவமானால் எட்டாவது மாதத்திலே மாதத்தில
மாதத்திலே
கட்டப்பட்டு பருவமானால் பருவமானால்.
அவள் ஒன்பதான மாதத்திலே ஓலை போல சுழல கண்டாள். பத்தாவது மாதத்திலே பத்தாவது மாதத்திலே அழகு பாலகனை பெற்றெடுத்தாள்.
பத்தாவது மாதத்திலே பத்தாவது மாதத்திலே பாலகனை பெற்றெடுத்தார்.
எட்டாவது மாதத்திலே கட்டுமுட்டான பருவமாகி, ஒன்பதாவது மாதத்திலே ஓலை போல சுழன்று கொண்டு 10வது மாதத்திலே அழகான ஆண் பாலகனை பெற்றெடுத்தாள்.
ஆமா, சபாஷ்.
பெற்றெடுத்த குழந்தைக்கு சுக்கிராச்சாரியார் பெயர் போடுகிறார்.
ஆஹா,
வருங்காலத்தில் இவன் வல்லமையுடைய அசுரனாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
வல்லரக்கன் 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 என்ற பத்மாசுரன் அப்படி பெயர் கூட்டி வளர்த்துவா என்று தாயின் கையில கொடுக்கிறார்.
வல்லரக்கன். சபாஷ். ஆஹா,
வாங்கி கொண்டாள் மாய சித்திரவீரி.
ஐயா.
பெண்கொடியான அரக்கர் குலத்து பெண்மணி. அதாவது தாய் குலங்கள் அப்படி என்று சொன்னால் இயற்கையான குணம் சொல்லுங்க பாப்போம்.
தாலாட்ட வேண்டும், சீராட்ட வேண்டும், ஓராட்ட வேண்டும், ஆமா.
பாலூட்ட வேண்டும். இல்லையா? இயற்கையான குணம் அல்லவா? அசுர குலத்து பெண்ணா இருந்தா மட்டும் என்ன விதிவிலக்கா?
இல்லை ஐயா.
ஆகையினாலே இந்த பெண்ணான மாய சித்திரவீதியாள் தன்னுடைய மகன் வல்லரக்கனை பாதாள உலகத்திற்கு எடுத்து வருகிறார்.
ஆமா. ஆஹா.
தொட்டில் கட்டி தாலாட்டுகின்றாள்.
ஓஹோ.
எப்படி என்று பார்த்தோமேயானால் ஆரிராரிராரோ.
எப்படி எப்படி தாலாட்டுகின்றார்? ஆமா.
ஆரி ஆரிராரிராரோ. ஓ ஆரிராரிராரோ. என் மகனே வல்லரக்கா
ஆரிராரிராரா.
ரோ.
என் மகனே வல்லரக்கா.
உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மெய்யெழுத
உறங்காத கண்களுக்கு
ஓலை கொண்டு மையெழுத ஆராரோ ஆரிராரோ என்று சொல்லிக்கொண்டு இந்த மாய சித்திரவீதி பெண்கொடியானவள் தொட்டில் கட்டி தாலாட்டுகின்றார்.
ஆமா. தாலாட்டுகின்றார்.
பாதாள உலகத்திலே வல்லரக்கனை அப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளரும் வரை நிலவாகவே வளர்த்து வருகின்றாள்.
ஆமா. வருகின்றாள்.
அப்படி வருகின்ற நாளையிலே
நாளையில.